Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மட்டன் தண்ணி குழம்பு தான் செய்ய போகிறோம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமான இந்த மட்டன் குழம்போட டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 3/4 கிலோ மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வாங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1.5 இன்ச்சு நீளத்துக்கு 3 துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 5 கிராம்பு, 4 ஏலக்காய், 12 வரமிளகாய். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோடைய ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு மிளகாயை கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகு, அரை கப் அளவுக்கு மல்லி, மல்லி வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். மல்லி கிராம் கணக்கில் ஒரு 40 கிராம் அளவு வரும். இப்போ இதோட 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா. ஒரு 10 செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு வறுத்துக்கலாம். ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். காரசாரமான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் பிடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்த மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக முதல்ல அரைக்கணும். அதுக்கு பிறகு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதோடைய நம்ம வதக்கின வெங்காயத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு கை அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தை லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போது 150 கிராம் அளவுக்கு தக்காளியை நறுக்கி வச்சிருக்க இதை போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடணும்.
இதில் நான் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். இது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். குழம்பு கொஞ்சம் கலராக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம கழுவி எடுத்து வச்சிருந்த மட்டனை போட்டு ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஊற்றிடலாம். மிக்சி ஜார் அலசி 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு. நான் இதில் இன்னொரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாவுக்கு இந்த அளவு தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக வரும். இப்போ குக்கரை மூடி அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில 2 விசிலும் விட்டு எடுத்தால் மட்டன் நல்லா மிருதுவாக வெந்துடும். இது வேகிறதுக்குள்ளே இட்லி ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் சுட சுட சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். அருமையான சுவையில் மணக்க மணக்க நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. மட்டன் பீஸ் எந்த அளவுக்கு மிருதுவாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.